ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் இங்கே newjersey யில் உள்ள எடிசன்ற பிளேஸில் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இந்தியாவோட இண்டிபெண்டன்ஸ் டே வந்து அமெரிக்காவில் இன்னமும் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வாங்க, உங்களுக்கும் காமிக்கிறேன். Speak about uh, our Independence Day celebration.
Uh-huh.
Do you like this?
I love it. It's my first time here celebrating, and I'm excited about to see what's next.
Okay. Okay, yeah, happy to hear.
Yes.
Uh,
Bharat Mata ki. Thank you.
your name?
I'm David Tingle.
Yeah, I'm myself Sheila.
Very nice to meet you, and I'm running for mayor of Edison this year.
Yeah, okay, super.
Hi friends, இப்போ நம்ம ஓக்ட்ரி ரோட்டில் இருக்க எடிசன் எடிசன்லேருந்து ஐஸ்லாண்ட்ற பிளேஸ்க்கு தான் வந்து பரேட் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் நான் உங்களுக்கு லைவாக காமிச்சிட்ருக்கேன். இந்த பிளேஸை வந்து லிட்டில் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப சாதாரண நாள்லாம் கிடையாது. நிறைய ஃப்ளாக்ஸ், மியூசிக்கு, கலர்ஸு, இந்தியர்களோட இதே இதய துடிப்பு எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தினம்தான். ஆக்சுவலாக நம்ம இந்தியாவோட இண்டிபெண்டன்ஸ் டே தான். இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை அமெரிக்காவிலிருந்து கொண்டாடுகிறோம். சொல்லவே எனக்கு ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட்டாக இருக்குது. ஏன் அப்படின்னா நான் இருக்கிறது இப்போ யூஎஸில் தான். பட் ஸ்டில் வந்து என்ன சொல்கிறது, இந்தியாவோட இண்டிபெண்டன்ஸ் டேவை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கும் போதே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த இது வந்து இந்தியா டே பேரணியை வந்து இந்தியன் பிஸ்னஸ் அசோசியேஷன் ஐபிஏ அப்படின்ற வந்து ஒரு மெம்பர்ஸ் தான் வந்து இதை நடத்துகிறாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருக்கிற ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் தாய்நாட்டில் இருந்து அர ஆயிரக்கணக்கான மைல்கள் தூரத்தில் இருந்தாலும் சுதந்திர தினத்தை கொண்டாட வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பேரணி வந்து வெறும் நடந்து போவது மாதிரி இல்லை, அது வந்து நம்ம சுதந்திர போராட்டங்கள், தியாகிகள், இந்தியாக்காக வந்து நம்ம வந்து இதை பண்ணுறோம் அப்படின்றதுல வந்து ரொம்ப பெருமையாக வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு நினைவு கூர்ற ஒரு நாளாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நிறைய குடும்பங்கள் வந்து மோஸ்ட்லி எல்லாருமே இந்திய குடும்பங்கள் தான். குழந்தைகள் எல்லாரும் வந்து இந்தியாவோட ஃப்ளாகை கையிலையும் வச்சு அதை வந்து என்ன சொல்கிறதுனா நிறைய ஃப்ளாக்லாம் வந்து பின் பண்ணி அந்த கொடியில் இருக்க அதே கலர்ஸ்க்குரிய ட்ரெஸ்ஸஸ் தான் மோஸ்ட்லி ஒயிட்டு, சாஃப்ரான், அதுக்கப்புறம் வந்து ப்ளூ, க்ரீன் இந்த மாதிரிலாம் போட்டு எல்லாரும் வந்து அதுக்கேற்ற மாதிரி மியூசிக், தேசபக்தி பாடல்கள் எல்லாமே வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு.
ஆ இப்போ வந்து பரேட் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாம் சீஃப் கெஸ்ட்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. இப்போ லைவ்ல தான் இருக்கோம் நம்ம. பரேட் ஸ்டார்ட் ஆக போகுது, பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஊர் மாதிரியே போலீஸ், இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபயர் இன்ஜின் எல்லாமே ரெடியாக இருக்கு.
Yes, I, I you know, I'm a military man, so I got twenty-nine years in the Air Force. So I, I enjoy fighting for freedoms, and it's, it's nice to support that the Indians got their freedom also.
Okay.
So I'm honored to be here and, and celebrating with you guys.
Yeah, happy to hear. Thank you.
Yeah, yeah.
Yeah, thank you so much.
Thank you.
Bye.
Parade start ஆயிடுச்சு. இதுக்காக வந்து சில சீஃப் கெஸ்ட்டு அந்த மாதிரிலாம் வந்து அவங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இது எப்படி அப்படின்னா வந்து இந்த பாதையில் ஒவ்வொரு மாநிலத்தையும் பிரதிநிதிப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி பஞ்சாப், தமிழ்நாடு, குஜராத், கேரளா, நிறைய ஒவ்வொரு பிளேஸில் உள்ளவங்களும் அவங்கவுங்களுக்குன்னுக்குரிய ஒரு தனியாக வந்து அவங்களுக்குரிய ஒரு ஸ்டோரியை எடுத்துக்கிட்டு அவங்களோட வந்து என்ன சொல்கிறது கல்ச்சர்ஸை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி அவங்களோட ஒரு கம்யூனிட்டி அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது. இப்போ இந்த சைடு ஒரு சைடு பார்த்திங்கன்னா வந்து சாய்பாபா அவங்க கும்பிட்றவங்க, ஹனுமான், அப்புறம் வந்து இஸ்கான் டெம்பிள், அந்த மாதிரி ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக வந்து எல்லாருமே வந்து கிளம்பி வந்து இந்த பேரணியில் வந்து கலந்துக்கிறாங்க. இது அவர்களுடைய வேர்களை நினைவுபடுத்துகிறது. சிலருக்கு இது அமெரிக்காவில் அவர்களுடைய முதல் சுதந்திர தினமாகவும் இருக்கலாம். என்னைய மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இது ஃபஸ்ட்டு இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சிலருக்கு பல வருடங்களாக தொடர்ந்து செய்யும் ஒரு பாரம்பரியம். வெளிநாட்டில் இந்திய கொடியை நாட்டும் போது அதில் கிடைக்கிற ஒரு சந்தோஷமே கண்டிப்பாக வந்து ஒரு அது ஒரு பெரிய உணர்ச்சியாக தான் இருக்கும். இது தாத்தா பாட்டி இந்தியாவில் இருக்கும் கால் காலத்தில் காலத்தையும் இங்கு பிறந்த பிள்ளைகளையும் இணைக்கிறது. பேரணியில் பாரம்பரிய நடனங்கள், பரதநாட்டியம், இன்னும் வந்து நிறைய டேலண்ட் ஷோஸ் மாதிரி, அப்புறம் இந்த மாதிரி பைக்லலாம் எடுத்துட்டு எல்லாருமே வந்து ஒரு அணிவகுப்பாக வந்து பரேட் பண்ணிட்டு நடந்து போய்கிட்டே இருக்காங்க. உள்ளூர் தலைவர்கள், இங்கே இருக்கிற இந்த எடிசன் பகுதியோட மேயர் சாம் ஜோஷி, அப்புறம் வந்து என்ன சொல்கிறது இன்னும் சில வந்து என்ன சொல்கிறது ஃபாரினர்ஸ் அவங்களோட பிராண்டையும் காமிச்சிட்டு அவங்களும் என்ன சொல்கிறது ஓட்டிங் கேட்குற விதமாக அவங்களும் கையில் பேனர்ஸ்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் நம்மக்கிட்ட வந்து என்ன சொல்கிறது intro பண்ணிக்கிறாங்க.
Degree. So I think I Bharat Mata ki Jai.
Yes.
Let's see, celebrate. Yeah.
Uh-huh. Excited to see the floats and eat the food and
Thank you very much.
Oh,
meet the people.
Nice day. And we did lot of hard work to do
oh, thank you.
Thank you.
this parade from six months.
Yeah, bye.
All right.
Yeah.
So really. And good luck for
Thank you, thank you, Doctor.
Very lucky to be here. A very big day, seventy-eighth Independence Day, we are celebrating together. And from the past, we know what freedom means to us. So not just that, the way India is growing and up.
you.
Steffi ji, please say a few words.
Hello, namaste sabko. Happy, so grateful, so honored. Thank you, I B A, to have me here. It's such an honor to be away from home. I am not Punjabi, I am not Telugu, I am not Gujarati, I am not Marathi, but I am truly, truly, truly an Indian. So, आप सभी को advance Independence Day wishes. Um, VandeMataram सारे.
Vande
Well, namaste, Edison. Of humbled and with gratitude to I B A for this wondrous feeling कि हम celebrate कर रहे हैं। जय हिंद। Global Namaste.
See the quality, three girls, beautiful girls. This is the first time ever, so clap for them and greet them, please.
Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Jamuna Ganga Uchchal जलधि तरंगा तव शुभ नामे जागे तव शुभ आशीष मागे गाहे तव जय गाथा जन गण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता जय हे जय हे जय हे जय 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 हिंद जय।
அமெரிக்கா மாதிரி பல இனங்கள் கலந்திருக்கும் நாட்டில் இப்படிப்பட்ட பேரணிகளை நாம் அடையாளத்தை பெருமையாக காட்ட உதவுகிறது. இது இரண்டு கலாச்சாரங்களையும் இணைக்கும் பாலமாக அமைகிறது. நம்ம அமெரிக்க நண்பர்கள் இந்தியாவின் அழகை பார்க்கிறார்கள். அதே சமயம் நம் பாரம்பரியம் இங்கு கூட உயிருடன் இருக்கிறது என்பதை நிரூபிக்கப்படுகிறது இந்த மாதிரி காட்சியின் மூலம். இந்த பேரணி பார்த்தீங்க அப்படின்னா ஓக்ட்ரி ரோட்டில், அதாவது edision newjersey அப்படின்ற பிளேஸில் வந்து ஸ்டார்ட் ஆனது. Afternoon one o'clock August டென்த்தே நாங்கள் நம்ம வந்து இது ப்ரேயராகவே வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணுவோம். ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து தான் நம்மளோட இண்டிபெண்டன்ஸ் டே. பட் இங்கே டென்த்தே வந்து சண்டே அன்னைக்கு கா ஆஃப்டர்நூன் வந்து ஒன் ஓ கிளாக் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் சம்மர் டைம் தான், ரொம்ப வந்து ஹாட்டாக தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் இருந்தாலும் ரொம்ப நிறைய நான் ஆக்சுவலாக எக்ஸ்பெக்ட் பண்ணது பரேட் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு சின்ன பேரணி மாதிரி அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் மக்கள் நீங்களே பார்த்தாலே தெரியும், அவ்வளோ அழகாக ரொம்ப என்ன சொல்கிறது சூப்பராக வந்து கலை நிகழ்ச்சிகள்லாம் பண்ணிக்கிட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக வந்து எல்லாரும் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறது, இடையில வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுறது. எனக்கு வந்து ஸ்டார்டிங் ஒரு மாதிரி இருந்துச்சு, என்ன சொல்கிறது, வேறு வேறு பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க, நம்ம எப்படி போய் மிங்கிளாக போகிறோம், எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி. பட் என்ன, ஒன்ஸ் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் வந்து உள்ள எல்லாமே வந்து வீடியோஸ்லாம் கேப்சர் பண்ணும்போது யாருமே எதுவுமே வந்து என்ன சொல்கிறது, எடுக்கக்கூடாது, அங்கிட்டு போங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. எல்லாருமே வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. இந்த மாதிரி இந்தியாவோட செவன்ட்டி எயித் சுதந்திர தின- தினத்துக்கு குரல் கொடுப்போம். நீங்கள் இங்கே இருந்தாலும், newjerseyயில் இருந்தாலும் சரி, உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் இந்த பேரணி நாம் எல்லோருக்கும் சொந்தம். ஜெய் ஹிந்த். இதே மாதிரி கண்டென்ட்டோட கண்டிப்பாக இன்னொரு விலாகில் உங்களை சந்திக்கலாம். Until then, bye from Ilavarasi.